உயிரே உறவே தமிழே வணக்கம் அதாவது உலக சினிமாவில் ஒரு சினிமாவை செய்துவிட்டு அதன் இரண்டாம் முறையாக அதை செய்யும் போது அதே டைரக்டர் அதை இயக்குவது என்பது ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கு ஒருத்தர் பி டெனில் இன்னொருத்தர் ஹிஜ்காக் இவ்வளவுதான் தெரியும் ஏன்னா ஹிச்காப்புடைய தேர்ட்டி நைன் ஸ்டெப்ஸ் அவர் கருப்பு வெள்ளையா எடுத்தாரு அதுக்கப்புறம் அதையே அவர் கலர்ல எடுத்தாரு அதே மாதிரி செசல் பி டிமல் வந்து டென் கமாண்ட்மெண்ட்ஸ்ங்கிற படத்தை கருப்பு வெள்ளையா எடுத்தாரு திருப்பி அதே கலர்ல எடுத்தாரு இனிவரிலும் அது பேசப்படுகிறது அந்த வாய்ப்பெல்லாம் யாருக்குமே கிடைக்காது இது சங்கர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது அவருக்கு கிடைத்ததுனால் எனக்கும் கிடைத்திருக்கிறது ஏன்னா பி யூ சின்னப்பா அவர்கள் நடித்த அந்த உத்தம புத்திரன்ல அதுக்கப்புறம் நடிகர்கள் தான் நடித்தார் அவங்க இல்ல நான் இருந்து இந்த இரண்டாம் பாகத்தை பார்ப்பது அதுவும் இந்த இரண்டாம் பாகம் என்றும் ஒரு ஃபேஷன் வருவதற்கு முன்னாடி எடுத்துட்டு வந்தாங்க முதல் பாகத்தை வேணா ஒரு தற்பெருமா நான் சொல்லிக்கலாம் இதே சாலையில் ஒரு டப்பிங் தேட்டர் நடந்துட்டு இருந்த போது இந்தியன் படத்தோட டப்பிங் போது நான் சொன்னேன் சார் ரெண்டாவது ஆள் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன் அப்ப அந்த பட அடுத்து எங்களுக்கு அடங்கல இது எப்படியோ ரிலீஸ் பண்றேன்னு நல்லா தான் இருக்கு சார் இப்ப அதை பத்தி பேசாது சார் நல்லா இல்ல அவருடைய மாதம் இருந்தது முக்கியமா இந்த ரெண்டாம் மாதம் எடுப்பதற்கு கருணை எங்களுக்கு இன்னும் கொடுத்து கொண்டிருக்கும் அரசியலுக்கு நன்றி இந்த கரப்ஷன் இந்தியன் தாத்தாவுடைய இரண்டாம் வருகைக்கு ஒரு பெரிய அர்த்தமே இருக்கிறது உங்களை மத்தியில் அந்த அவர்களுக்கும் இது நல்லவங்க கேட்டவங்க எல்லாருமே நன்றி சொல்ற ஒரு விஷயம் இன்னும் சொன்ன பணம் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கூட நன்றி சொல்லணும் இந்த மேடையில நான் ரொம்ப சந்தோஷமா ஒரு தலைமுறையிடம் மதிக்கும் நல்ல நடிகர்கள் என் நண்பர்கள் இப்பொழுது எங்களுடன் இல்லை அவங்களா இந்த வெற்றி விழாவில் பங்கெடுத்திருக்க வேண்டியவர்கள் மனோபாதா நடுமுடி வேணும் விவேக் போன்றவர்கள் இந்த பக்கத்தில் உள்ள இப்பதான் முந்தானத்தை தான் எடுத்த மாதிரி இருக்கு விவேகோட சீன்ஸ் இவரை பக்கத்தில் உட்கார்ந்து காலம் எவ்வளவு வேகமாக ஓடுகிறது என்பதற்கு இந்தியன் ஒன் ஒரு உதாரணம் நாங்க திரும்பி பார்க்கறதுக்கு வித்தியாசம் தெரியல இன்னொரு முக்கியமான ஒரு இந்த மாதிரி மேடைகள்ல வழக்கமும் ரெண்டு பேரும் சண்டை போவாங்க மாட்டு கருத்து இருக்கும் அது இல்லாம போயிடக்கூடாது ஒரு நம்ம பழி ஒருமன் சொன்னாரு சங்கர் சாரன் கமல் சாரன் நினைச்சாலே இது மாதிரி எடுக்க முடியாதவங்க எடுத்துருக்கோம் அதான் இண்டியன் த்ரீ இந்த மாதிரி பேசக்கூடாது ஸோ அவரையும் அதிர்ந்து பேசிட்டு ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கு அவருக்கு தான் சம்மந்தப்பட்டிருக்காரு இதில் இருக்கிற எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒருத்தருக்கும் நான் நன்றி சொல்ல ஆரம்பிச்சேன்னா நம்ம மாம்பே போறதா இருக்கோம் அடுத்த விழாவுக்கு அது ரத்து செய்ய வேண்டி இப்போ டேரக்டர் சொல்லிட்டாரு குணால் அவர்களை பற்றி குணால் அவர்களை நான் சந்திச்சேன் பத்து வருஷம் ஆச்சு நான் பார்த்து மேலே ஆயிடுச்சு எனக்கே ஆச்சரியமாக இருக்கு விஸ்வத்தின் போது நான் அவரை சந்தித்தேன் அதில் வேலை செஞ்சார் ஸோ அது மட்டும் இல்லை இந்த படம் ஐந்து வருடம் ஆறு வருடம் எடுத்ததுக்கு காரணம் நாங்க தொழில்நுட்பமோ இதுவோ தொழில்நுட்ப கலைஞர்களோ நட்சத்திரங்களோ காரணம் அல்ல இயற்கை கோவிட்ல இருந்து விபத்துகள்ல இருந்து பல விஷயங்கள் எங்களுக்கு இடையூறாக வந்தும் அதுல இருந்தெல்லாம் எங்களை மீட்டு தோளில் சுமந்து வந்த லைகா நிறுவனத்திற்கும் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்திற்கும் என்றென்றும் இந்தியன் டூவும் த்ரீயும் கடமைப்பட்டது அதன் வெற்றியை அனுபவிக்க வேண்டும் முதல் ஆட்கள் அவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் சங்கர் அவர்களுக்கும் எனக்கும் ஆசையாக இருக்கிறது காரணம் அதை எடுத்து அதை ஒரு ரசிகனாக ஏற்றெடுத்த உதயநிதி அவர்களுக்கும் நான் வண்டி சொன்னேன் ஏன்னா அவர் இதில் சம்பந்தப்பட்டது காரணமே அவர் இந்த படத்தையும் இந்த நடிகனையும் டேரக்டரையும் பொருளாக ரசிக்கிறார் என்பதுதான் உண்மை மற்றபடி இப்ப இங்க பேசும்போது சித்தார்த்து சொல்லிட்டாரு அவர் தனியாக பேசும்போது என் மேடையில் மைக்கு கொடுத்து பேசுற மாதிரி தான் என்கிட்ட பேசுவாரு அவர் சொன்னா நம்ப மாட்டீங்க இன்னும் திரியும் வரட்டும் அப்புறம் வேணா கொஞ்சம் நம்பிக்கை அவங்களுக்கு ஏன் நானும் ஒரு கண்ணை சுருக்கி தான் பார்ப்பேன் நிஜமாவே என்னாலே இவ்வளோ பெரியவருக்குமா அந்த அளவுக்கு பிரியன் காட்டக்கூடியவர்கள் இங்கே இருக்கும் எம் சகோதரர்களும் அப்படித்தான் இதுல இந்த 100%ங்க என்ன சொன்னார் அன்னைக்கு டைரக்டர் அது எப்படி 100% கொடுக்க முடியும்ங்கறதுக்கு கத்துக்க வேண்டிய ஒரு ஆளு அதே வழியில படிக்கிறேன் ஏன்னா என்னால ஒரு அளவுக்கு மேல கேட்டா நான் எல்லாம் புரிஞ்சே கொண்டிருக்கேன் அப்படினு சொல்ல சோறோம் அப்படி சொல்லாம இருக்கிறது எப்படிங்கறது கத்துக்கணும் ஏன்னா நான் எங்க இருந்தாலும் நல்ல விஷயத்தை கத்துக்க வைக்கப்படாம ஆனால் தான्याने வந்து கேட்டு தெரிசிக்கிற இங்கே இருக்கும் என்னுடைய நண்பர்கள் எல்லோருமே இந்த படத்தில் சம்பளம் வாங்கிட்டு நடித்த மாதிரியே எனக்கு தோணலை சந்தோஷமாக நடித்தாங்க அதுக்கு வாய்ப்பது மிகவும் கடினம் இதை இன்னும் இருபது வருஷம் கழிச்சு சொல்லிக்கலாம் இருபத்தஞ்சி வருஷம் கழித்து சொல்லிக்கலாம் நான் இன்றை கொண்டிருந்தேன் இது யாராவது நான் சொல்ல விட்டுருந்தேன்னா இந்த படம் பல சாதனைகளை படைக்கும் என்று நம்பிக்கொண்டிருப்பதனால் அடுத்த விழாவில் விட்டதை பிடிச்சிருக்கலாம்னு நினைக்கிறேன் நான் மற்றபடி உங்களுக்கு நான் இதுவரை அமைதி காத்ததற்காகவும் இனி கொடுக்க போகும் உங்கள் பாராட்டு விமர்சனம் அனைத்திற்குமே நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் ஜெயஹந்த்